ஒவ்வொரு மனிதனையும் அவரது சக்திக்குட்பட்டே இறைவன் சிரமப்படுத்துவான், அதுக்கு மேல சிரமப்படுத்த மாட்டான்னு இருக்கு. இப்போ தினம் தினம் காசா மக்களின் நிலை அது என்ன எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. ஏன்னா மாற்று மத நண்பர்களும் கேட்குறாங்க. ஸோ தினம் தினம் உங்களோட உங்களை போட்டு தள்ளிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு எல்லாம் எடுக்கும்போது நம்ம வந்து அதுக்கு எந்த மாதிரி விளக்கம் தரலாம்? அது மாதிரி
யாரையும் சக்திக்கு உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான்னு இருக்கிற, இப்ப கொத்து கொத்தா கொன்னுகிட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் சக்திக்கு உட்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சக்திக்கு உட்பட்டது என்று சொல்லுவது இந்த உலகத்துல வரக்கூடிய சோதனைகளை பத்தி சொல்லல, அல்லாஹ் வழங்கி இருக்கிற மார்க்க சட்டங்களை பத்தி பேசுகிறது. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, அந்த சட்டத்திட்டங்கள் எதுவுமே மனித சக்திக்கு அப்பாற்பட்டது இல்லை. தொழ வேண்டும் என்று ஒரு சட்டம் இயற்றி இருக்கிறான். இல்லப்பா அதெல்லாம் முடியவே முடியாதுப்பா அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. நோம்பு வைங்கன்னு ஒரு சட்டம் சொல்லியிருக்கிறான், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படி உலகத்துல எந்த எந்த மனுஷனாலையும் சொல்ல முடியாது. அல்லாஹ் வழங்கி இருக்கிற இப்படி சட்டங்கள் அனைத்துமே, மார்க்க சட்டங்கள் அனைத்துமே மனிதனின் சக்திக்கு உட்பட்டவையே. அப்ப இந்த இதுவெல்லாம் இதெல்லாம் அந்த லிஸ்ட்ல வராது. இதெல்லாம் அல்லாஹ் கடுமையா சோதிப்பேங்கிறான். எப்படி சொல்றான் அப்படின்னா, அலிஃப் லாம் மீம் ஹசிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா, நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொன்னவுடனே சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? சோதிக்கப்படுவார்கள். எவ்வாறு? அவர்களுக்கு முன்னிருந்தவர்கள் சோதிக்கப்பட்டதை போல, அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டதை போல. வசுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹும் மதா நஸ்ருல்லாஹ். மூமின்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் தூதரோடு ஈமான் கொண்டவர்களும் அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும்பா என்று கையேந்துகிற அளவிற்கு அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். இப்ப அந்த மக்கள் அப்படித்தானே சோதிக்கப்படுறாங்க. அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது உதவியாளர் அனுப்பி கேட்கறாங்கல்ல. அப்ப இந்த மாதிரி சோதனைகள் இல்லாம உலகம் இருக்காது. இது சோதனைகள் என்பது வேறு, வாழ்க்கையின் கஷ்டங்கள் என்பது வேறு, அல்லாஹ் வழங்கி இருக்கிற சட்டங்கள் என்பது வேறு. அல்லாஹ் செய்யணும்னு சொன்ன எதுவுமே சிரமப்பட்ட ஒரு காரியத்தை செய்ய சொல்ல மாட்டான். ஹஜ்ஜுக்கு போகணும் தான், போக வழி இல்ல நடந்து போ அப்படிலாம் சொல்ல மாட்டான். அல்லாஹ் நோம்பு வைக்கணும் தான், நோயாளி ஆயிட்டா எல்லாம் முடியல அப்ப வச்சுதான் ஆகணும்னு சொல்ல மாட்டான். நின்னுகிட்டு தொழுகணும், கால் வலிக்குது ரப்ப, இல்ல இல்ல நீ நின்னுதான் ஆகணும் அல்லாஹ் சொல்ல மாட்டான். அல்லாஹ் சொல்லி இருக்கிற சட்டம் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு எது முடியுமோ அதைத்தான் சட்டமா சொல்லிடணும், முடியாத எதையும் சட்டமா சொல்லல. ஆனா வாழ்க்கையில் வருகிற எதிர்படுகிற இன்னல்கள், துன்பங்கள், இடையூறுகள் என்பது அது கண்டிப்பாக பெரும் சோதனையா இருக்கும். எதுக்கு அந்த சோதனை? அந்த சோதனையெல்லாம் தங்கத்தை புடம் போடுற மாதிரி சோதனையை கொடுக்க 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 மறுமையினுடைய அந்தஸ்து மேல போய்கிட்டே இருக்கும். உன்னுடைய அந்தஸ்தை கூட்டுறதுக்காக வேண்டி சோதனையை கூட்டுறேன். இன்னொரு இடத்துல அழகா சொல்றான், உஹது போர்க்களத்துல சஹாபாக்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டுட்டாங்க. ஏறத்தாழ எழுபது பேர் கொல்லப்பட்டாங்க. கொல்லப்பட்ட உடனே சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே ஒரு கேள்வி, என்னப்பா இது, நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய பட முஸ்லீம்கள், இப்படி இத்தனை பேர் கொல்லப்பட்டுட்டோமே, இவ்வளவு சோதிக்கப்பட்டுட்டோமே, அப்படி குல்தும் அண்ணா ஹாதா, எப்படி நமக்கு எப்படி அடி விழுந்துச்சு, நம்ம கூட தூதர் இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய உதவி நம்ம பக்கம் இருக்குது, இந்த நேரத்துல நம்ம எப்படி தோத்து போனோம் அப்படின்னு முஸ்லீம்கள் பேசிக்கிட்டாங்க.
அப்போ அல்லாஹ் பதில் சொல்றான், நீங்க வந்து எப்படி தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா? எதுக்கு இத்தனை பேர் கொல்ல கொல்லப்பட்டுட்டோமே கவலைப்படுறீங்களா? ஆல்ரெடி இப்ப நீங்க துன்பப்பட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பத்ர் காலத்துல அவங்களுக்கு துன்பம் வந்துச்சு. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். ஒண்ணு. ரெண்டாவது பதில் சொல்றான், இத்தனை பேரை ஏன் கொன்னோம் ஏன் கொன்னோம்னு கேக்குறியா? எத்தகைத மின்கும் சுஹதா, உங்கள இருந்து நிறைய ஷஹீதுகளை உண்டாக்கணும்னு நான் விரும்பினேன். வேண்டாமா? உனக்கு அந்த ஆசை இல்லையா? உசுரோடு இருந்துரு. உன்னை சாவடிச்சது எதுக்கு? நீ எல்லாம் ஷஹீத் ஆகி சொர்க்கத்துக்கு வந்து அப்படியே சொர்க்கத்தினுடைய தங்க கூண்டுகள்ல இளைப்பாறணும்னு ஆசைப்பட்டப்பா, அதுக்கு தான் சாவடிச்சேங்கிறான்ல. அப்ப பாலஸ்தீனத்துல கொல்லப்படுகிறவர்கள் வெறுமனே கவலைப்படுகிற அம்சம் மட்டும் இல்ல, மகிழ்ச்சி அடைகிற அம்சம் அதுக்குள்ள இருக்கிறது. என்ன அம்சம்? அவங்களையெல்லாம் அல்லாஹ் ஷஹீதாக்கி சொர்க்கத்தின் கூண்டுகளுக்குள்ள பறவைகளாக சுற்றி திரியணும்னு வைக்க நினைச்சிருக்கான் அல்லாஹ். அவங்களுடைய கிரேடை கூட்டி இருக்கிறான். இதுதான் இஸ்லாத்தின் பார்வை. முஸ்லீம் அல்லாத மக்கள் ஆயிரம் கேட்கலாம், ஆனா நம்முடைய கண்ணோட்டம் இஸ்லாமிய கண்ணோட்டத்துல யோசிச்சா இவைகள் எல்லாம் அவர்களின் மேம்பாட்டுக்காக, அவர்களின் முன்னேற்றத்திற்காக, அவர்களின் வெற்றிக்காக, அவர்களின் மறுமைக்காக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிற நன்மைகள் தான். அப்படி நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை.